தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, டிரான்சிஸ்டர் வந்து புல் short ஆகி பழுதாகிருச்சுன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டர் வந்து எப்படி ரீடிங் காட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் ஷார்ட்டை வந்து எப்படி இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் ரீடிங் காட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குட் கண்டிஷன், அதாவது குட் ஒர்க்கிங்கில் இருந்துச்சுன்னா இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் எப்படி ரீடிங் காட்டும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிரான்சிஸ்டர் டிரான்சிஸ்டர் புல் ஷார்ட்டையும் நார்மல் ஷார்ட்டையும் அதே மாதிரி நல்லா வேலை செய்கிற டிரான்சிஸ்டரையும், அதாவது குட் ஒர்க்கிங்கில் இருக்கிற டிரான்சிஸ்டரையும் வந்து இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர் எப்படி ரீடிங் காட்டும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, டிரான்சிஸ்டரை பொறுத்தவரையில் இப்போ வர்ற அம்பிளி பிளேயர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரான்சிஸ்டர் தான் வந்து சவுண்ட் ஐசி பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. சிஆர்டிவி, இந்த மாதிரி சிஆர்டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பவருக்கும் வந்து அதாவது சைனா கிட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல், பழைய மாடல் டிவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிரான்சிஸ்டர்கள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. டிவியில் வந்து ஹெச் அவுட்டுக்கு பயன்படுத்துவாங்க, அதே மாதிரி பவருக்கும் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலான பவர் சர்க்யூட்லேயும் வந்து டிரான்சிஸ்டர் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ வந்து எங்களுக்கு இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபுல் short ஆகிருச்சுன்னா எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டர் காட்டும், நார்மல் ஷார்ட்டை வந்து எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டர் காட்டும், அதே மாதிரி நல்லா வேலை செய்கிற ஒரு டிரான்சிஸ்டர் வந்து எப்படி எங்களுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நாம் செக் பண்ணி பார்க்குற நேரம் எப்படி காட்டுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர். இப்போ வந்து நான் டயோடு சிம்பல் பர்சர் சிம்பல் ரேஞ்சில் வந்து நான் வந்து திருப்பி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்தான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து நாம் முதலாவது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் முதலாவது நார்மல் ஷார்ட்டாக இருக்கிற டிரான்சிஸ்டரை வந்து செக் பண்ணி பார்ப்போம். டிஜிட்டல் மல்டிமீட்டர் எப்படி ரீடிங் காட்டுன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து நார்மல் ஷார்ட்டாக இருக்குது. இதை வந்து நாம் செக் பண்ணி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு ப்ரோப் வைக்கிறேன். இந்த ப்ரோப் இங்கே வைக்கிறோம், இதை வந்து இங்கே வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. இப்போ சென்டர் பின்னில் வைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. இப்போ வந்து நாம் ப்ரோபை வந்து மாற்றி வச்சு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ரீடிங் வருது. இந்த மாதிரி ரீடிங் வருது. இப்போ வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டர் ப்ரோபை வந்து சென்டர் பின்னில் இப்படி வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி செக் பண்ணி பார்க்குறோம். இப்போயும் வந்து இந்த மாதிரி தான் ஒரு ரீடிங் காட்டுது. இப்போ எப்படி வச்சு பார்க்குறோம், இப்போயும் இந்த மாதிரி ரீடிங் காட்டுது. இப்போ ப்ரோபை மாற்றி வைக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரீடிங் காட்டுது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீடிங் காட்டுது. இப்போ இந்த மாதிரி ஒரு ரீடிங் வந்துச்சுன்னா, அதாவது நாம் வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரில் ப்ரோபை வந்து மாற்றி மாற்றி செக் பண்ணி பார்க்குறோம். எந்த பக்கத்துக்கு நாம் திருப்பி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரீடிங் இலக்கம் வந்து விழுகுது. ஆனால் பஸ்ஸர் சவுண்ட் எதுவுமே வரலை. பாருங்கள், சென்டர் பின்னில் வச்சு இந்த மாதிரி வைக்கிறோம், ஒரு ரீடிங் வருது. இப்போ இந்த பின்னை கொண்டாந்து இந்த ப்ரோப்பை இந்த பின்னில் வைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு ரீடிங் வருது. இப்போ எந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறோம், ஒரு ரீடிங் தான் வருது. பஸ்ஸர் சவுண்ட் எதுவுமே வரலை, ரீடிங் வருது. பாருங்கள், ரீடிங் இந்த மாதிரி தான் காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரீடிங் வந்துச்சுன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து நார்மலாக ஷார்ட் ஆகிருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ இது வந்து ஃபுல் ஷார்ட் இல்லை, நார்மல் ஷார்ட்டில் இருக்குது இந்த டிரான்சிஸ்டர். இப்போ வந்து நாம் ஃபுல் ஷார்ட் ஆகிருக்கிற டிரான்சிஸ்டரை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நாம் இதை இந்தியாவில் வச்சிடலாம். இப்போ வந்து ஃபுல் ஷார்ட் டிரான்சிஸ்டரை வந்து செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த ப்ரோபை வந்து நான் சென்டர் பின்னில் வைக்கிறேன். சென்டர் பின்னில் வைக்கிறேன், அதாவது மைனஸ் பின். இப்போ ப்ளஸ் ப்ரோப் இந்த மாதிரி வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து இந்த இண்டிகேட்டர் லைட்டை பாருங்கள், லைட் வந்து இந்த மாதிரி எரியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் வந்து ஜீரோவில் வருது. பாருங்கள், இந்த மாதிரி வருது. இப்போ நான் பின்னை வந்து இந்த பின்னுக்கு மாற்றி வச்சு பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு எல்லாமே ஜீரோவுக்கு தான் வருது. இங்கே இண்டிகேட்டர் லைட் எரியுது. இப்போ வந்து இந்த ப்ரோபை வந்து மாற்றி வச்சு பார்க்குறோம் டிஜிட்டல் மல்டிமீட்டரில். இப்போயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு இண்டிகேட்டர் எரியுது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜீரோவுக்கு வருது. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ரீடிங் வந்துச்சுன்னு சொன்னால் பாருங்கள், எல்லாமே ஜீரோவில் தான் நிற்கிது. பக்கத்தில் வந்து நம்மளுக்கு இண்டிகேட்டர் லைட்டு வந்து எரியுது. பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு ஃபுல் ஷார்ட் ஆகிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம்.
பாருங்கள், இப்போ வந்து ஃபுல் ஷார்ட்டில் இருக்கிறது தெரியுது. இந்த மாதிரி ரீடிங் வந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபுல் short ஆகிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சவுண்ட் ஐசிக்கு பயன்படுத்துகிற டிரான்சிஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பவர் சர்க்யூட்டுக்கு பயன்படுத்துகிற டிரான்சிஸ்டராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஜீரோ ஜீரோ காட்டி இங்கே இண்டிகேட்டர் லைட் வந்து எரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸர் சவுண்டு வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபுல் short ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ வந்து நாம் இந்த டிரான்சிஸ்டரை இஞ்சால வச்சுருவோம். இப்போ வந்து நாம் குட் ஒர்க்கிங், அதாவது நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு டிரான்சிஸ்டர் வந்து எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டர் வந்து, அதாவது நல்லா வேலை செய்யக்கூடிய குட் ஒர்க்கிங்கில் இருக்கிற ஒரு டிரான்சிஸ்டரை வந்து எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டர் நம்மளுக்கு ரீடிங் காட்டுன்ற பார்க்கலாம். முதலாவது வந்து நான் பார்த்தீங்கன்னா சென்டர் பின்னில் வைக்கிறேன், அதாவது மைனஸ் பின், அதாவது மைனஸ் ப்ரோப்பை வந்து சென்டரில் வச்சுருக்கிறேன். இந்த கொண்டாந்து ப்ளஸை கொண்டாந்து இந்த மாதிரி வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா எமிட்டர், கலெக்டர், பேஸ்ன்ற மூன்று பின் இருக்குது. இப்போ வந்து நான் சென்டர் பின்னில் வைக்கிறேன் பாருங்கள், எந்த ஒரு ரீடிங்குமே வரலை. இப்போ வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரீடிங் வருது. இந்த மாதிரி வச்சு பார்க்க ஒரு ரீடிங் வரலை. இப்போ வந்து ப்ளஸ் ப்ரோப்பை வந்து சென்டரில் வச்சுக்கொள்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து நம்மளுக்கு ரீடிங் இல்லை. இந்த மாதிரியும் வச்சு பார்க்குறோம், ஒரு ரீடிங் இல்லை. அதாவது ப்ளஸ் ப்ரோப்பை வந்து சென்டரில் வச்சுருக்கோம். சென்டர் பின்னில் வச்சுட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறோம், எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம், எந்த ஒரு ரீடிங்கும் வரலை. இப்போ மைனஸ் ப்ரோப்பை கொண்டாந்து இந்த மாதிரி வச்சுட்டு வச்சு பார்க்குறோம், ரீடிங் இல்லை. இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம், ஒரு ரீடிங் காட்டுது. இந்த மாதிரி காட்டுச்சுன்னு சொன்னால் டிரான்சிஸ்டர் வந்து குட் ஒர்க்கிங், அதாவது நல்லா வேலை செய்யுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து ஒரு பவர் டிரான்சிஸ்டர். இப்போ இது வந்து நல்லா இருக்கிறது வந்து ஒரு பக்கத்துக்கு மட்டும் நம்மளுக்கு ரீடிங் வருது. இந்த மாதிரி ரீடிங் வந்ததுண்டா இது நல்லா இருக்கும். பாருங்கள், இஞ்சால ரீடிங் வரலை. இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம், ரீடிங் வருது. இப்போ சென்டரில் வந்து சென்டர் பின்னில் வந்து ப்ளஸ் ப்ரோப்பை வச்சுட்டு இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பார்க்குறோம், எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து குட் ஒர்க்கிங்கில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிரான்சிஸ்டர் வந்து நல்லா வேலை செய்யக்கூடிய மாதிரி நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சவுண்ட் ஐசிக்கு பயன்படுத்துகிற டிரான்சிஸ்டராக இருந்தாலும் சரி, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அம்பிளிஃபயரில் வந்து இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் மாடல் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபுல் short ஆகிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். நார்மல் short டைம் வந்து ஃபுல் ஷார்ட் டைம் வந்து இந்த மாதிரி தான் நாம் வந்து டிஜிட்டல் மல்டிமீட்டரை பயன்படுத்தி ஈஸியாக வந்து இந்த டிரான்சிஸ்டரோட பழுதை வந்து நாம் ஈஸியாக செக் பண்ணி தெரிந்து கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.